Hello everyone, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அர்ஷியா ஃபேமிலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து எதுக்காக ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஐ மீன் எங்கள் ரிலேட்டிவ் பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து டுமாரோ வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்காக வந்து நம்ம அர்ஷு பாப்பாக்கும் அன்சி பாப்பாக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து நம்ம ட்ரெஸ்லாம் கொஞ்சம் போய் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா, இதை நான் அர்ஷு பாப்பாவுக்கு வந்து ட்ரெண்ட்ஸில் போய் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்ல லைஃப் வரும் இந்த ட்ரெஸ் எல்லாமே. ஆனால் அஜ்ஜுமாக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு, வெஸ்டர்ன் வியர் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அவள் எது போட்டாலும் ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நான் இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். துணியுமே வந்து ரயான் கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு வந்து அவ நம்ம பெருசாக காஸ்டியூம்லாம் எதுவுமே வாங்க தேவையில்லை. ஸோ அதனால் நான் எதுவுமே வாங்கலை. ஆல்ரெடி இருக்கிறத வச்சு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த நம்ம தட்டில் அந்த இது சீர் வச்சு கொடுப்போம்ல, ஸோ அதுக்காக வந்து சில திங்ஸ்லாம் வந்து நான் பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். ஸோ வாங்க அதுவுமே நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மிரர் தான் வாங்கியிருந்தேன். அண்ட் வந்து நிறைய ஹேர் கிளிப்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இந்த பவு வச்ச ஹேர் கிளிப்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறமா ரப்பர் பேண்டு, ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்டு அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். லிப்ஸ்டிக்கு, அதுக்கப்புறமா வந்து பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், சுடிதார் எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து யூனிக்காக செலக்ட் பண்ணி அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வீட்டு பொண்ணு, இதை நாங்கள் சின்ன பாப்பாவாக இருக்கப்போ இந்த பாப்பாவை தூக்கி வச்சிட்ருப்பேன். ஸோ ரொம்ப என் கூட வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சுன்னு பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக டேஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே காலையில் ஆனால் வந்து வீட்டு கதவு தட்டும், அவளை தூக்கி வச்சுட்டு சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே. இவங்க அந்த பாப்பாவை ரொம்ப செல்லமாக பார்த்துக்குவாங்க. எது கேட்டாலும் எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி. அப்போ வந்து அன்சி பாப்பா வந்து வயிற்றுல இருந்தான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப ஒரு இதாக பார்த்துக்குவோம். ஸோ அதனால் வந்து என் பிள்ளைக்கு நாங்கள் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி தான் அந்த பாப்பாவுக்கு வந்து நாங்கள் பார்த்து பார்த்து எல்லாமே வாங்கியிருந்தேன். நெயில் பாலிஷ் கலர் மொதல் கொண்டு வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணவே எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன் இந்த கலரு. ஸோ இது எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பூ பழம் அது எல்லாமே வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாமே நான் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம அர்ஷியா ஃபேமிலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த மல்லிகைப்பூ வந்து நானே கையால் கட்டினது. இந்த நாலு முழமுமே நான் ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரொம்ப அழகாக அந்த மாதிரி கட்டிகிட்டு இருந்தேன். பொதுவாக வந்து எந்த ஃபங்க்ஷனுக்குமே நான் இப்படி வந்து மல்லிகைப்பூ உட்காந்து இவ்வளோ சரசரமாக கட்டினதே கிடையாது. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் கூட வந்து ஒரு கொஞ்சமாக கட்டிட்டு எங்கள் அக்கா என் தங்கச்சி தலையில் கட்டி விட்டு எழுந்திரிச்சு வந்துடுவேன் நான். இடுப்பு வலிக்குது அப்படின்னோடனே எங்கள் அக்கா பரவாயில்ல வேணாம் வீடு வச்சிரு அப்படின்னு சொல்லும். ஸோ இந்த பாப்பாவுக்கு தான் நான் ரொம்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நானே கட்டினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.